ஹாய், ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். காலை பொழுது நல்லபடியாக விடிஞ்சிருச்சு. ஸோ எப்போவுமே வந்துட்டு காலையில் கொல்லை பக்கம் எந்திரிச்சு வந்தாலே இந்த வியூ பார்க்க ஒரு மாதிரி நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஸோ வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து தண்ணி குடிப்பேன். நான் எப்போவுமே வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி வெறும் ஸ்டொமக்கில் தண்ணி குடிச்சிட்டு தான் நான் வந்து டீ குடிப்பேன். ஸோ அது வந்து ஒரு நல்ல பழக்கம், நம்ம ஆர்கன்ஸ்க்கெல்லாம் நல்லது. ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். குடிக்காதவங்க இனிமேல் குடிங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து பார்க்குறேன், முகி முழிச்சு உக்காந்துருக்காங்க. அவங்களையும் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்களுக்கும் பால் கொடுத்துட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன இன்றைக்கி டிஃபன்னா இட்லி தான். இட்லியும் தேங்காய் சட்னியும். தேங்காய் சட்னி மோஸ்ட்லி நான் காலையில் தான் பண்ணுவேன், நைட்டுக்கு பண்ண மாட்டேன். ஏன்னா முகிக்கு செரிமான கோளாறு ஏற்படும்னு சொல்லிட்டு காலையில் தான் செஞ்சிடுறது. தேங்காய் சட்னி வச்சு தக்க இட்லியும் வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தா நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்த நெல்லிக்காய் இருந்தது ஞாபகம் வந்துச்சு. சரி அதை ஒரு ஜூஸை போட்டுருன்னு சொல்லிட்டு அதை நறுக்கி அதில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு போடலை, நான் நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ஸோ வந்து எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு என்னென்னா மதியம் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்து லெமன் சோறு வந்து என்னன்னு தெரில, ஒரே கிரேவிங்காக இருந்துச்சு. சரி அதையும் ரெடி பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு அதுக்கு பார்த்தேன், எனக்கு கடலை பருப்பு இல்லை. சரி இருக்கிறத வச்சு செஞ்சு சாப்பிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டேன். லெமன் சோறுக்கு பெஸ்ட்டு காம்போனா என்னென்னு எல்லாருக்குமே தெரியும், உருளைக்கிழங்கு தான். ஸோ அதை ரெண்டையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் குளித்து நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. எப்போவுமே குளிச்சுட்டு ஈவினிங் சாமி கும்பிட்ருவோம். ஏன்னா முகி அப்பா வந்து ப்ரோக்ராமுக்கு அனுப்புறதுக்காக டெய்லியுமே சாமி கும்பிட்ருவேன். குளிச்சுட்டு இப்போ சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து அந்த நேற்று துவைச்ச துணியெலாம் தொ கொடியில் கிடந்துச்சு. சரி அதையும் எடுத்துருவோம் கையோட. ஈவினிங் பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குது. இதை நான் அந்த வீடியோ எடுக்கும்போது ஒரு அஞ்சு நாலு மணி இருக்கும், நாலு நாலரை இருக்கும். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. காலையில் பார்த்தா பனியாக இருக்குது, ஈவினிங் பார்த்தா வெயிலாக இருக்குது. ஐயோ புதுக்கோட்டையில் இந்த மாதிரி கிளைமேட் இருந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து சீசனுக்கு வந்து இங்கே இருப்போம். சீசன் முடிஞ்சதும் வந்து நேட்டிவ்க்கு போயிடுவோம். ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வந்து அங்கே தான் இருப்போம். மேக்ஸிமம் ஒரு நாலு மாதம் அங்கே தான் இருப்போம். இப்போ இங்கே இருக்கிறனால இப்போ தான் எனக்கு எல்லாம் தெரியுது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிளைமேட்டோட சேஞ்செலாம். அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடித்து வச்சு, துணி மடிக்கிறது கூட பிரச்சனை கிடையாது, அதை எடுத்து வைக்கணும் பாருங்கள். அவ்வளோ சிரமப்பட்டு துணியை துவைப்போம், ஆனால் அந்த துணியை மடிக்கிறதுக்கு வருமே ஒரு எரிச்சல். என்ன மாதிரி உங்கள் யாருக்கும் வரும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தான் வருமானுங்கிறது தெரியலை எனக்கு. அதுக்கப்புறம் துவைச்ச துணியெலாம் எடுத்து வச்சுட்டு வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே நான் வந்து முகி அப்பா கிளம்புறதுக்கு முன்னாடியே வீடு கூட்டிடுவேன். ஏன்னா அவங்கள அவன் அனுப்பி விட்டுட்டு வீடு கூட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, நான் கல்யாணம் ஆகி போனப்போ சொன்னாங்க. ஸோ அதனால் அதே பழக்கமாக்கிக்கிட்டேன். அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே வீட்டெல்லாம் கூட்டி விட்டுருவேன். ஸோ கூட்டி விட்டுக்கிட்டே இருக்கையில் ஒரு ஆள் வந்து துண்டு கேட்டுச்சு. யாருன்னா யார், நான் பெற்ற தங்க மகள் தான். யார் துண்டு கேட்குறான்னா அப்பா கேட்டாங்கன்னு சொல்லி வந்து துண்டு கேட்டுச்சு. ஸோ அவங்கள்ட்ட துண்டை கொடுத்துட்டு முகி அப்பா ப்ரோக்ராமுக்காக தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ரெண்டு ஃப்ளாஸ்க்லேயும் பச்சை தண்ணி, ஒரு ஒரு சாரி ரெண்டு வாட்டர் பாட்டில் வந்து நார்மல் தண்ணி, ஃப்ளாஸ்கில் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி அதையும் பேக் பண்ணி வச்சாச்சு. முகி வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து பாய் பாய் சொல்கிறதுக்காக போய் நிற்கிறாங்க. எப்போவுமே அவங்க அப்பாவை வந்து போகிறதுக்கு வழி அனுப்பி விடுறதுக்கும் போயிடுவாங்க. திரும்ப காலையில் வரும்போது அவங்களோட பேக்கை வாங்குறதுக்கும் போயிடுவாங்க. ஸோ thanks for வாட்சிங்.